பணத்தை சேமிக்கிறது எப்படி சார்? ஏன்னா நீங்க செலவுகள் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அதெல்லாம் நிறைய சொன்னீங்க.
ஒரு குடும்பத்தில் போய் நீங்கள் பணத்தை எப்படி உருவாக்கணும்னு அந்த குடும்பமே உட்காந்து திட்டமிட்டா பணத்தை எப்படி உருவாக்க முடியும்னார், பணத்தை எப்படி செலவழிக்கலாங்கிறது தான் இன்னைக்கு கான்செப்ட் இருக்கு. ஸோ முதலில் உங்களிடத்தில் ஒரு வேதியியல் மாற்றம் உங்கள் குடும்ப அளவில் வரணும். அதை பணம் வைக்கிற இடத்த பொழுதன்னைக்கு திறக்கக்கூடாது. அந்த பணம் வைக்க போகும்போது சேமிக்கணும் போது ஒரு வெல்வெட் கிளாத்ல, ரெட் கிளாத்ல வைக்கணும். பாத்திரத்தை கழுவிட்டு இருப்போம், உடனே போய் சாமி ரூம்ல இருக்க பீரோட போய் லொடக்குன்னு திறந்து அந்த பணத்தை எடுப்போம். ஸோ இந்த மாதிரி பிஹேவியர் எல்லாம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு. இந்த ஃபிங்கர் விளையாட்டில் பணத்தினுடைய மதிப்பு கரைந்து போகிறது. எண்ணி பார்த்தால் சிந்தித்து பார்ப்போம். கடன் வாங்காமலேயே வாழ்க்கை தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவர்களை கடவுள் தேர்ந்தெடுக்கிறார், லக்ஷ்மி தேர்ந்தெடுக்கிறார். அந்த லக்ஷ்மி என்பது ஒரு ஐஸ்வர்யம். நம்ம உடம்புல துர்வாடை இல்லாமல் இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளரையும் துர்வாடை இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் லக்ஷ்மி கொஞ்சம் லேசா இவங்கிட்ட கொஞ்ச நாள் வாழலாம்னு நினைச்சு வருவா.
Retro Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக யார் இருக்காங்க அப்படின்னா doctor L K Jeyasurriya Narayanan சுவாமிகள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம். நல்லா இருக்கேன், அருமையா இருக்கேன்.
இப்போ பணத்தை சேமிக்கிறது எப்படி சார்? ஏன்னா நீங்க செலவுகள் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அதெல்லாம் நிறைய சொன்னீங்க.
ஆமாம், அதாவது சைக்கலாஜிக்கல் அப்ரோச்சஸாக தன்னிலை உணரணும்.
ம்
தன்னை உணர்ந்தால் தன்னை உணரணும், நமக்கு என்ன ஏனிங் இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
ம்
கண்டிப்பாக வந்து நான் ஆசைப்படாமல் என்கிட்ட பணம் வராது. பண ஈர்ப்பு விதிகள்னு நிறைய இருக்குது.
ம்
ஒரு ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
How to take money, how to making money, பணத்தை எப்படி உருவாக்குதல். ஒரு குடும்பத்தில் போய் நீங்கள் பணத்தை எப்படி உருவாக்கணும்னு அந்த குடும்பமே உட்காந்து திட்டமிட்டா பணத்தை எப்படி உருவாக்க முடியும்னார், பணத்தை எப்படி செலவழிக்கலாங்கிறது தான் இன்னைக்கு கான்செப்ட் இருக்கு.
ம்
ஸோ முதலில் உங்களிடத்தில் ஒரு வேதியியல் மாற்றம் உங்கள் குடும்ப அளவில் வரணும். நீங்கள் ஒரு டிசிஷன் மேக் பண்ணுறீங்க, நான் பணத்தை சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், என் மனைவி இருக்கா, சிவகாமி நான் வந்து பணம் சேமிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னோடனே அவள் சொல்கிறா, அப்படியா மாமா, அப்படியா தான், சரி தான் அப்படின்னு அவ அவ அந்த அவள் உடன்பட்டு வரணும்.
ம்
என் பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கு. ஜெனி நான் என்ன டேடி அப்படின்னா, அப்பா வந்து ஒரு வருஷம் பணத்தை சேமிக்கலான்னு இருக்கேன், உன்னுடைய ஒப்பீனியன் என்னன்னாரு. என்ன டாடி நான் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அதை வாங்கி தரணும், இதை பண்ணி தரணும் அப்படிங்கும்போது அப்போ வீட்டில் உள்ளவங்களை புரிய வைக்கணும்.
ம்
பணத்தின் தேவையும் பணத்தை சேமிப்பதினால் அது கிடைக்கக்கூடிய ஒரு சோசியல் ஒரு ப்ரெஸ்டீஜ் மாத்திரம் இல்லை, நமக்குள்ளேயே எப்படி கான்ஃபிடென்டல் சப்போர்ட்டிங் எனர்ஜி நமக்கு கேதர் ஆகிடும்.
ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும்.
அப்போ போல வீட்டில் உள்ளவங்களை புரிய வைக்கணும். நீங்கள் ஒரு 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 உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு கோவிலுக்கு நான் ஒரு சாமிக்கு விரதம் இருக்கிறேன்னா, ஒரு மனைவி விரதம் இருக்கிறா அப்படின்னா கணவனிடத்தில் உத்தரவு கேட்காமல விரதம் இருந்தாலே அது பலிக்காது.
பல பேருக்கு இது தெரியுறது இல்லை. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் தான், கோயிலுக்கு போனால் தான் புண்ணிய பலன்னு உண்டு அப்படி வச்சிருக்காங்க. அதே போல பிள்ளைகள்லாம் செலவழிக்கிற நிலையில இருந்து, அதுக்கப்புறம் மேலும் மனைவியும் செலவழிக்கிற நிலையில இருந்து இருந்து கணவனார் மாத்திரம் கத்திக்கிட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒருவேளை ஆமாம், முந்தி ஒரு ஆள் சம்பாதிச்சா நாலு பேர் இருந்தான், ஒரு ஆள் சம்பாதிச்சா பத்து பேர் சாப்பிட்டா, ஆனால் அந்த குடும்பம் தண்ணீர் வரைஞ்சிச்சு.
ம். ம்.
இன்னைக்கு நாலு பேர் சாப்பிட்றான், அவன் அவன் சம்பாதிச்ச பணத்தை அவன் அவன் செலவழிச்சிடறான். ஸோ அதனால அந்த அப்போ ஆல் ஆர் அண்டர், அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஆல் ஆர் அண்டர் ஒன் ரூஃப்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லாரும் ஒரு நிலை கீழர் வரணும். அப்போ முதல் விதி பண ஈர்ப்பு விதிகள். முதல்ல பணத்தை வாங்கும் பொழுது நல்ல எண்ணங்கள், நல்ல சொற்கள் இவைகளை சொல்லி வாங்கணும். நாம் கொடுக்கும் பொழுதும் நாம் வாங்கும் பொழுதும் அந்த பணத்துக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஏதோ ஒரு மலர்ச்சி. ஆமாம், இப்போ பணத்தை நம்ம வாங்குகிறோம், மாதம் ஆனால் ஒரு இருபத்தி எட்டாயிரம் வாங்குகிறோம், ஒரு இருபதாயிரம் ரூபா வாங்குகிறோம்.
ம்.
அந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை நாம் கொண்டுட்டு வந்து பூஜை அறையில் வைக்கணும், சாமி படத்துக்கிட்ட வைக்கணும்.
ம்.
அதுக்கு ஒரு புண்ணிய தீர்த்தத்தை வச்சு தெளிக்கணும்.
ம்.
அது பலர் கைப்பற்றி வந்திருக்கு. அதனால் அது என்னிடத்துல தங்கி அகால செலவுகள்லாம் தண்ட விரயங்கள்லாம் வராமல் அது என்கிட்ட கொஞ்ச நாளைக்கு ஒட்டிண்டு உறவாடிண்டு இருக்கணுங்கிற மனப்பான்மை வேணும்.
ம்.
அப்போ அந்த பணம் வைக்க போகும்போது, சேமிக்கணும் போது ஒரு வெல்வெட் கிளாத்தில், ரெட் கிளாத்தில் வைக்கணும்.
ம்.
ரெண்டாவது, அது பணம் வைக்கிற இடத்த பொழுதன்னைக்கு திறக்கக்கூடாது, ஒன்று.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் மாத சம்பளம் தான் வாங்குறீங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, சேமிக்கணும்னு வரும் பொழுது உங்களுடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டே வரணும்.
ம்.
தேவைகளை குறைச்சா தான் வரும். ஒரு பொருளுக்கு இன்னொரு பொருள் வாங்கக்கூடாது. ஒரு இன்னைக்கு உலகம் உங்களை கூப்பிடுது, ஃபோன்லேயே கூப்பிடுது. ஒரு செல் இருக்குது, இது வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு, இந்த ஒரு ஃபோன் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு, வரத்தான் செய்யும், ஆசையை தூண்டுது. ஒரே ஃபோனை பத்து வருஷம் வச்சுக்கிறது இல்லை, வச்சுக்கலாம். ஒன்றும் யாரும் உன்னை கேட்க போகிறதில்ல, நீ என்ன இப்படியெல்லாம் வச்சுருக்க அப்படின்னு நம்மளை வந்து யாரும் குறை சொல்ல போகிறதில்ல. நாமளாக ஒரு பாவனைக்கு தான் போய் ரொம்ப பழசாத்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி ஒரு வார்த்தையை நாம சொல்லிக்கிறோம்.
ம். <laughs>
ஸோ அதனால் தேவைகளை குறைச்சிட்டாலே போதும். ரெண்டாவது, பணத்தை எல்லார்ட்டையும் வச்சு எடுக்க சொல்லக்கூடாது.
ஓகே.
பணம் வைக்கிற இடத்துல ஒரு பீரோவில் இருக்குன்னா ஒரு முக்கியமான இடம், ஆ யாராவது ஒருத்தர் தான் அதை டேக்கிள் பண்ணணும்.
யாராவது ஒருத்தர்.
அது ரொம்ப கண்டிப்பாக கஞ்ச மாதிரி இருக்கிற ஆளுகள்கிட்ட பணத்தை கொண்டார். ரெண்டாவது, லிக்விட் கேஸ், ஒரு கேஸ் சிலிண்டர் வர்றவன், ஒரு காய்கறி, அதுக்கப்புறம் மேலும் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன செலவுகளுக்கெல்லாம் வரும், அதுக்குன்னு ஒரு தனியாக வச்சுருக்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது, ஒரு பிரின்சிபலோட வாழணும். இந்த பணம் என்கிட்ட தங்கி இருக்கணும். இந்த பணம் அப்படியே சொல்லலாம், மாதம் இருபதாயிரம் ரூபா, அஞ்சு மாதம் ஆச்சுன்னா ஒரு லட்ச ரூபா ஆச்சு. அப்போ அஞ்சு மாதத்தில் ஒரு லட்ச ரூபா வந்துடும். அப்போ யாராவது ஒருத்தருக்கு சம்பாரித்து இந்த பணத்தை இருந்தால் ஒன் லேக் என் கணக்கில் இருக்கும், நான் லட்சாதிபதியாக இருப்பேன் அப்படிங்கிறார். இப்போ இன்னொரு விதத்தில் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாம் வந்து அதான் நான் முந்தவே சொன்னது தான், இந்த பணத்தை இருக்கணும், வைக்கிற இடத்துல இருக்கணும், நம்மக்கிட்டேயும் குணம் இருக்கணும்.
ம்.
கண்ட நேரம் இருக்கிற துணியை வச்சுக்கிட்டு இருப்போம், பாத்திரத்தை கழுவிட்டு இருப்போம், உடனே போய் சாமி ரூமில் இருக்க பீரோட போய் லொடக்குன்னு திறந்து அந்த பணத்தை எடுப்போம். ஸோ இந்த மாதிரி பிஹேவியரெல்லாம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு.
அப்போ உடனே நெகட்டிவ் கமெண்ட் போடுவாங்க. அப்புறம் என் ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், அப்போ நான் எங்கே போய் எடுக்கிறது வைக்கிறது, ஆமாம் கொண்டுட்டு வந்துட்டா காசு, சீமை இல்லாத காசு. இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசுகிற இடத்துல பணம் வராது. ஆமாம், பணம் ஒட்டுறது தான் ஒட்டும். பணக்காரன்கிட்ட சொர்க்கத்துக்கே போக மாட்டான், அவன் நரகத்துக்கு தான் போவான் அப்படின்னு பணத்தை பற்றி கொச்சையாக நாமளாக திங்க் பண்ணுறது.
ம்.
பணக்காரர்களை திட்டக்கூடாது, ரிச் கிளாஸ் பீப்புளை திட்டக்கூடாது.
ம்.
நல்லா கவனிக்கணும். நல்லா ஐஸ்வர்யமாக இருக்காங்களா, அவங்கள பார்த்தா ஒரு மகாலட்சுமி, ஒரு ஆணாக இருந்தால் மகாலட்சுமி மாதிரி இருக்க. அதே போல் என்ன செய்யணும்னா, நம்ம உடம்புல துர்வாடை இல்லாமல் இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளேயும் துர்வாடை இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் லட்சுமி கொஞ்சம் லேசாக இவங்கிட்ட கொஞ்ச நாள் வாழலாம்னு நினச்சி வருவாள். அப்போ
கண்டிப்பா சார். இப்ப நீங்க பணத்தை வந்து சேமிச்சு வைக்கிறத பத்தி சொன்னீங்க. ஆனா ப பல பேருக்கு இப்போ எல்லாம் வந்துட்டு பணம் வந்து பேங்க்ல தான் டைரக்டா வருது.
அதுக்கு அவங்க டைரக்டாக வருது.
அப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ண?
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பேங்க்ல தான் அக்கௌண்ட்டில் போயிடுச்சு, அக்கௌண்ட்டில் போயிடுச்சு.
ம்.
அப்போ வந்து நமக்கு வந்து ஹிஸ்ட்ரியை செல்ஃபோனுக்குள்ளே வந்துருச்சு.
ம்.
இப்போ நிறைய பேரை நானும் பார்த்துட்டேன், மெயின் பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு அதில் சேமிக்கிற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க.
ம். ம். ம்.
அது எடுக்க மாட்டாங்க, அந்த கார்டு எடுக்க மாட்டாங்க. அதுக்கு இப்போ ஜிபே ஃபோன்பேயும் கிடையாது.
ம்.
பாஞ்சு ரூபா மாத்திரம் நியாயமான தேவை, கரண் எல்லாத்துக்கும் தேவைப்படும், அது தேவைப்படும். ஆனால் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, பணத்தை வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம எடுக்க முடியாத அளவிற்கு நமக்குள்ளே ஒரு கோட்வேர்டு உருவாக்கிக்கணும். கார்டில் தான் எடுக்கணும், இந்த மாதிரி ஜிபேனா கட் பண்ணிடணும்.
ம்.
அதை ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கணும், இல்லைன்னா கேஷாக லிக்விடாக வச்சுக்கணும். நீங்கள் இன்னைக்கு பணம் விரைய மாறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பொருளை விலை கேட்கறது இல்லை, பேரம் பேசுறது இல்லை. இந்தியன் கல்ச்சர் பேரம் பேசுறது இல்லை, பேரம் பேசி வாங்காம பண்ண மாட்டான்.
ம்.
அது அதே மாதிரி ஜிபே ஃபோன்பேன்னு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபானா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாயை போட்டுட்டு அப்படி கொடுத்தவனே என்னாரு. இந்த ஃபிங்கர் விளையாட்டில் பணத்தினுடைய மதிப்பு கரைந்து போகிறது. எண்ணி பார்த்தால் சிந்தித்து பார்ப்போம்.
ம்.
பணத்தை நீங்க கையில, ஏன்னா நம்ம நம்மளுடைய கலாச்சாரமே பணத்தை எண்ணி பாக்கெட்டில் வச்சு பணம் கையில வச்சிருந்து பொத்தி பொத்தி இறுக்கி இறுக்கி வச்சிருந்து தான் செலவழிப்போம்.
ம்.
இப்ப வேர்ட்ஸ்ல நம்பர்ஸ்ல வந்ததுனால அதனுடைய தெரியல, அது சீக்கிரமா கரைவதற்கு அதுக்கு சான்சஸ்.
அதோட மதிப்பு தெரியல.
ஒரு படிக்கட்டுல மேல ஏறுறதுக்கு கஷ்டமா இருக்கும், படிக்கட்டுல இருந்து கீழே இறங்குறது ரொம்ப ஃப்ரீயா இருக்கும்.
கண்டிப்பா. ஈஸியா தான் இருக்கும்.
அதனால இந்த பணத்தை பண பரிவர்த்தனை, ஆன்லைன் பண பரிவர்த்தனை, அப்ப நீங்க அதை வேண்டாங்கிறீங்களான்னாரு. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு செல்போன்ல எல்லாம் அதுல தான் நீங்க பாருங்க ஃப்ரீயா இருக்கும்.
ம்.
அப்போ கார்டை வச்சு நீங்க தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சில நேரங்களில் நம்ம வச்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த மெத்தாலஜிக்கல் ஆஸ்பெக்டுக்குள்ள வரும்பொழுது உங்ககிட்ட ஒரு இறுக்க நிலை வந்துடும். நம்ம கையில பணம் இல்லைப்பா, அப்புறம் பிறகு பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிடுவோம்.
கண்டிப்பா. ம்.
அப்ப ஆசையை தூண்டும் பொழுது வாய்ப்புகள் மூக்க நீட்டும் பொழுது இழுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பணம் போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அதனால் உங்களுக்குள்ளதான் அந்த கட்டுப்பாடெல்லாம் இருக்குது. நிறைய பேசலாம். என்னை விட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும்.
கண்டிப்பா சார்.
எங்களுக்கு கமெண்ட்ஸ் போடக்கூடிய அளவுக்கு நீங்கள் அறிவார்ந்த சிந்தனையாளர்கள். இன்னும் நாலு நாலு பாயிண்ட்ஸ் இருந்தால் நாங்கள் உங்ககிட்ட இருந்தால் கற்றுக்கொள்ள முடியும். அதனால் சேமிப்பு என்பது நாம் வந்து இயற்கையிலே உருவாக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, கடனாளி ஆகுறாங்க. ஒருத்தர் திடீர்னு நல்லா இருந்த மாப்பிள்ளை உடம்பு முடியாமல் போச்சு, ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம், ஒன்றரை லட்சம் செலவாகி போச்சு. பிள்ளை நல்லா இருந்தது, திடீர்னு ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம், உடம்பு முடியாமல் போச்சு, ஒன்றரை லட்சம் ஆச்சு.
ம். ம்.
இப்படி அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு உடம்புக்கு முடியாமல் போச்சு, ஒரு விபத்து வந்துருச்சு, அந்த மாதிரி சூழ்நிலையில் கடனாளி ஆகிட்டா ஒன்றும் நெகட்டிவ் இருக்காது. அது எப்படி வேணால் வேகமாக அடையும், அதான் ரகசியம்.
ம்.
ஆனால் இந்த ஆசைப்பட்டு டப்ளிங்கில் வரும், கிரிப்டோ கரன்சியில் வரும் அப்படின்னு தூண்டி அதில் கொண்டு பணம் போட்டு எவனா ஒருத்தன் ஏமாறுதலும் ஏமாற்றப்படுதலும் போனதுக்கப்புறம் சுத்தமாக பிடிச்சிடும் ஆளை.
கண்டிப்பா சார்.
இது அது மாத்திரம் நான் கிட்டது மாத்திரம் நிறைய பேர் சென்னையில் ஏகப்பட்ட பேர் பணத்தை கொண்டு போய் இது மாதிரி போட்டு பெரிய டபுளாக வரும், அப்படி வந்துடும், வந்துருச்சு, லைனில் வந்துக்கிட்டு இருக்கு, இங்கே நிற்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எப்படி வியாபாரீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் எப்படி கொடுப்பான்? உழைக்க முப்பது நாள் உழைக்கிறதுக்கே பணம் கம்மியாக வருது, எப்படி உழைக்காம பணம் எப்படி வரும்? அப்படி ஒரு வேர்ல்டு இருக்குதா? அது ஏமாற்றுக்காரருக்கு உண்டான வேர்ல்டு. இதில் போய் தான் நூற்றுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் நல்லா படித்தவன், ஐடி செக்டரில் உள்ளவன், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டில் இருக்கிறவன், அவன் பிள்ளைகள் எல்லாம் இப்படித்தான் கொத்து கொத்தாக பணத்தை தொலைக்கிறான். இதுதான் ரகசியம். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். பணம் நீங்கள் வந்து உங்களால் தான் முடியும், உங்களால் தான் எழுந்திருக்க முடியும், உங்களால் தான் சேமிக்க முடியும்.
கண்டிப்பா.
நாளைக்கு ஒரு சேமிப்பு வேண்டும், கடன் வாங்காமலேயே வாழ்க்கை தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவர்களை கடவுள் தேர்ந்தெடுக்கிறார், லக்ஷ்மி தேர்ந்தெடுக்கிறார். அந்த லக்ஷ்மி என்பது ஒரு ஐஸ்வர்யம். அதனால் அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நல்லா எங்கள் ஊர் திருநெல்வேலி பக்கம் சொல்லுவாங்க, நல்லா தின்னு குசிவிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ஊர் நாட்டில் அப்படி சொல்கிற வழக்கம். நான் என்னத்தை என்ன வச்சுருக்கேன், நல்லா தின்னு காரு, உடம்ப பார், கொழுத்து போய் கிடக்கிறான் அப்படின்னாரு.
ம்.
அப்போ இது இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவனுக்கு குடும்பமாக குட்டியாக உடம் வருத்தம் இருக்கா, என்ன இருக்குது, அவன் பாட்டுக்கு வாங்குறேன், திங்கிறேன், செலவழிக்கிறேன் அப்படின்னு ஆகிடும். ஸோ அப்போ பெரியவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதாவது நாம் பணம் என்பது அதுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த காலத்தில் குழுக்கள் சீட்டு போட்டாங்க, மாதா சீட்டு போட்டாங்க, ஏழை சீட்டு போட்டாங்க, நகை சீட்டு போட்டாங்க.
ம். ம்.
இப்படி பணத்தை நீங்கள் சேமிக்கலாம்.
கண்டிப்பா சார்.
கிராமங்கள்லாம் நாங்கள்லாம் இருக்கிற காலத்தில் சின்ன பிள்ளைகளெல்லாம் நாங்கள் முன்னேறி ஓரளவுக்கு வந்தது காரணம் வாரச்சீட்டு போடுவோம், குலுக்கு சீட்டு போடுவோம். பள்ளிக்கூடத்தில் படிக்க போகும்போது அஞ்சு பைசா டெய்லி அஞ்சு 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 பைசா ஒரு கட்டத்தை நிரப்பினா ஒரு ஒரு இந்த கட்டம் நூறு கட்டம் ஒரு பணம் வரும்.
ம். ம்.
அம்மா, அவன் இவ்வளோ ரூபாய் பணம் சேர்த்துருக்கான்னு அந்த கார்டை காட்டுவாங்க. அப்பா பார்த்து வெரி குட் பார்.
ஆ.
அந்த பணத்தை எடுத்து இல்லாத அனாதை குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. சிறு சேமிப்பு திட்டம் பள்ளிக்கூடத்திலே இருந்தது.
ம்.
அதனால் இந்த கலாச்சாரத்திலையும் எல்லாம் சாத்தியம். அதை கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு நான் ஒரே ஒரு குறை சொல்லுவேன், இன்றைய தலைமுறையினர்கள் நன்றாக இருப்பதற்கும் பேரண்ட்ஸ் தான் காரணம், இன்றைய தலைமுறையினர்கள் சீரழிவதற்கும் பேரண்ட்ஸ் தான்.
ம்.
பிள்ளைய எப்படி வளர்க்குறா, என் பிள்ளை நல்லா இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்ல துணிமணி உடுத்தணும், நல்லா படிக்க வைக்கணும், அவ்வளோதான் பேரண்ட் பண்ணுறான். அவங்க எல்லாரும் சமுதாயத்தில் சீர்கெட்டு போவதற்கு காரணம் பிள்ளை வளர்ப்பு தான், ஆர்ட் ஆஃப் பேரண்ட் தான். ஸோ அதனால் பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை சொல்லி ஊட்டணும். அந்த காலத்தில் பிள்ளைகளை அடித்து திருத்தி வளர்த்தாங்க, இப்போ அப்படி கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் அடித்து திருத்தினார், இப்போ அப்படி கிடையாது, வாத்தியார் உள்ளே போயிடுவார். ஸோ கண்டிப்பு எங்கே இருக்கிறதோ, எந்த இடத்தில் கண்ட்ரோல் இருக்கிறதோ, காருக்கு பிரேக்குன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விபத்தை தான் சந்திக்கும்.
கண்டிப்பா சார்.
அதுபோல் நமக்கு ஆசையை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நாம் நிறைய பிரச்சனைகளை மாட்டுவோம்.
Super, super.
அதனால் ஆடை சுதந்திரம், அதுபோல் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற சுதந்திரம் ரெண்டு, ஒன்று போக சுதந்திரம், இன்னொன்று யோக சுதந்திரம்.
ம்.
என் உடம்பை நான் எப்படி வேணா நான் எப்படி வேணாலும் உடம்பை வச்சுக்கலாம், எந்த துணிமணி வேணாலும் உடுத்திக்கலாம், தலையை பின்னி போடலாம், கொண்டை போட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதே போல் நான் நீட்டிக்கலாம், மலிச்சுக்கலாம், அதுபோல் வாழனா வாழ்ந்துக்கலாம், செத்து போனாலும் செத்து போய்க்கலாம்.
ம்.
கடவுள் அவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்கார்.
ம்.
கடவுள் கொடுத்த சுதந்திரத்துக்கு அளவே கிடையாது. ஆனால் என் நான் மற்றவர்களால் பாதிப்படையாமல் என்னுடைய ஆடை இருக்க வேண்டும், நான் மற்றவர்களால் பாதிப்படையாமல் என் வாழ்க்கை இருக்க வேண்டும்.
ம்.
நான் கெட்டவனாக இருந்துட்டு பிரச்சனை இல்லை, ஆனால் மற்றவர்களை நான் கெடுக்காமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பேசிக் பிரின்சிபல், இந்த ஹியூமன் ரைட்ஸுங்கிறது நமக்குள்ளதான் இருக்குது. இந்த சட்டத்திட்ட விதிகள், அது பண ஈர்ப்பு விதியாக இருந்தாலும் நம்ம அதே போல் இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே மாதத்தில் முந்திலாம் தீபாவளிக்கு தான் ஒரு செட்டு ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுப்பாங்க. இன்றைக்கி டெய்லி தீபாவளி தான், வாரம் தீபாவளி தான். அப்படி இருக்க போகும்போது ஆன்லைனில் ஆர்டர் போட்டுறோம், மூணு ட்ரெஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அப்படின்னு உடனே டக் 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 டொயின் அப்படின்னு போயிடுது.
ம். ம்.
அப்போ என்ன, வெறும் துணிமணியாக நிற்குது.
ம்.
அன்னைக்கு சினிமா நடிகைகள் தான் நிறைய செப்பல்ஸு நிறைய இதெல்லாம் வச்சுருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே அதே மாதிரி சினி ஸ்டார் மாதிரியே தான் வாழ்கிறாங்க.
ம்.
நீங்கள் போய் பாருங்கள், காஸ்மெட்டிக்ஸ் இல்லாத வீடே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு வந்து பதினஞ்சு பொருள் இருக்குது.
ம்.
அதுக்கு தலைக்கு போடுறது இருக்குது, குளிக்கிறதுக்கு முன்னால் இது பண்ணுறதுக்கு பிறகு, இப்படியே ஒரு பதினஞ்சு காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது. அது ஒவ்வொன்றும் முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, நானூறுரூவா, நானூறுரூவா பிராண்டட். அப்போ இது என்ன ஆகுதுன்னா, சாதாரண பெண் கூட அவ என்ன பண்றாலும் வயசி சுந்தரி மாதிரி வர்றா. அதில் பெரிய விளம்பரத்தில் வரக்கூடியவங்க மாதிரி தன்னை காட்டிக்கிறதுக்கு பண்ணும்போது அப்போ எப்படி பணம் சேமிக்க முடியும்? ஸோ அதனால் வந்து ஏதோ ஒரு நல்ல நாள் திங்க நாள் அன்னைக்கு ஒரு மேக்கப் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
அப்படிங்கும்போது இன்னைக்கு அன்னைக்கு பொறுத்தளவில் நகை வெட்டுதல் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வீட்டிலேயே செஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு பெடிக்கூர்னு போய் இன்னைக்கு ஒரு எண்ணூறுரூவா கட்டி நம்ம அன்னைக்கு கால் கையை பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நெகத்துக்கு பாலிஷ் போட வேண்டியிருக்கு, அதுக்கும் போக வேண்டியிருக்கு. அப்போ எல்லாமே நகரமயமாயிருச்சு, எல்லாமே வெஸ்டர்ன் கலாச்சாரமாயிருச்சு. அப்போ என்ன செய்ய முடியும்? வேற வழி இல்லை. அப்போ இல்லைன்னா குடும்பத்தில் சண்டை வரும். அப்போ வீட்டில் நிம்மதியை தேடுவதற்காக மட்டுமே தான் இன்றைய குடும்பம் ஆண் மக்களோ பெண்ணோ வளைந்து கொடுத்து போகிறார்களே ஒழிய, இப்படி இருந்து நிறைய டைவர்ஸ் வருது. பார்ப்போம், அதை பற்றியும் பார்ப்போம். அப்போ பணம் ஈர்ப்பு என்பது நம்மளிடத்தில் இருக்கு. வேணும்னா நாம தான் சேமிச்சுக்கணும். அப்படி தேடி போகும்போது நூறு விஷயம் உங்ககிட்ட வரும். உங்களிடத்தில் பணம் வராததுக்கு என்ன காரணம், வந்த பணம் நிற்காததுக்கு என்ன காரணம், நீங்களே டைரி எழுதுங்க. எதை குறைக்கலாம், எதை பிடிக்கலாம். Choice is yours. Thank you, welcome.
ரொம்ப அழகா சொன்னீங்க sir. Thank you so much sir.